அன்பே சிவம், அன்பே சிவம், ஓம் நம சிவாயா. நம்ம எல்லோருக்கும் நம்ம மனதில் பட்டதை இந்த ஆசிரமத்துக்கு வந்து நம்ம உபதேசத்தை வாங்குறோம். நம்ம எழுதி சீட்டில் எடுத்துக்கணும், இல்லை வந்து நம்ம மனசில் பதையிறதை தான் கேட்கணும். நம்ம செல்லில் பதைய வச்சோ இல்லை சீட்டில் எழுதி கொண்டு வந்தோ நம்ம ஐயாவை செக் பண்ணக்கூடாது. இது எல்லா ஆத்மாக்களுக்கும் தெரியணும்.
பண்ணுறவங்க பண்ணட்டுமா, அப்புறம் அது கூட வராமல் போயிடுவாங்க. வரவங்க வரட்டும், அப்படி கூப்பிட்டாலே வரமாட்டுறாங்க.
மனசில் பதையணும் சாமி, நமக்கு என்ன தேவை அது மட்டும்தான் நம்ம கேட்கணும். நமக்கு என்ன தேவை? நம்ம உபதேசம் வாங்குறோம், எத்தனாவது பாடம் வாங்குறோம், அந்த பாடத்துக்கு டவுட்டு நம்ம கேட்கணும். ஐயா நாங்கள் இதை வாங்குகிறோம், இதை நாங்கள் செய்கிறோம், எங்களால் சரியாக செய்ய முடியல, இதுக்கு என்ன ஐயா எங்களுக்கு பதில், நாங்கள் எப்படி செய்யணும் அப்படின்றத ஐயா கிட்ட கேட்கலாம். அதை தவிர்த்து எதை எதையோ கற்பனையில் போயிட்டு நீங்கள் வந்து நோட்டில் எழுதியோ இல்லை செல்லில் பதவி பண்ணியோ வந்துட்டு ஐயாவை நீங்கள் கேட்குறீங்க. இப்படி கேட்குறது எங்களுக்கெல்லாம் ஆன்மாக்களுக்கு கொஞ்சம் மனசு வருத்தமாக இருக்குது. அதை வந்து நீங்கள் கொஞ்சம் தவிர்த்துருங்க. உங்களுக்கு என்ன டவுட்டாக இருக்குது, மனசில் எந்த நிமிஷத்தில் என்ன தோணுது அதை கேளுங்க. நாங்கள் என்ன செய்யணும் ஐயா அப்படின்றது அதை கேளுங்க. நாங்கள் இந்த பாடம் வாங்கியிருக்கிறோம், எங்களுக்கு இது சரியாக வரலை, இது எப்படி நாங்கள் செய்யணும் அப்படின்ட்டு ஐயா கிட்ட கேளுங்க. இதுக்கெல்லாம் ஐயா பதில் இருக்கு. நீங்கள் தேவையில்லாத கேள்வியெல்லாம் ஐயாவை கேட்டு அவருக்கு ஐயா என்ன சொல்றதுன்னு தெரியல. அவர் வந்து நம்ம ஐயா அவருடைய பாதை தான் இவர் வந்து கொண்டு இருக்கிறார். ஐயாவே சொல்லுவார், உனக்கு என்ன தேவை அதை மட்டும் கேளு, மற்றவங்களுக்கு என்ன தேவை உலகத்துக்கு என்ன தேவைலாம் நீ கேட்காத, உனக்கு நீ உனக்கு என்ன தேவை அது மட்டும்தான் நீ கேட்கணும். மற்றவங்க பேச்செல்லாம் நீ கேட்கக்கூடாது. நான் உபதேசம் தரேன், மற்றவங்க இது சொல்கிறாங்க அது சொல்கிறாங்க, அவங்க பேச்செல்லாம் நீங்கள் கேட்கக்கூடாது. உங்களுக்கு எங்கே உபதேசம் தராங்களோ அந்த டவுட் வந்து நீங்கள் அங்கே தான் கிளியர் பண்ணணும். அவங்க கிட்ட கேட்டேன் இவங்க கிட்ட கேட்டேன் அப்படின்னு சொல்லி உங்கள் இஷ்டத்துக்கு நீங்கள் பண்ணிட்டு அதில் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தால் நீங்கள் ஐயா கிட்ட வந்து கேட்கக்கூடாது.
இது ஐயா சொல்லி நான் சொல்லலை, இது என் மனசுக்கு பட்டது நான் சொல்கிறேன். நீங்கள் எல்லாரும் வந்து அந்த ஆன்மா கூட கலக்கிறோம், அந்த உபதேசத்தை நம்ம வாங்குறோம். அப்படி அந்த டவுட்டு நம்மளுக்கு இருந்தால் ஒருத்தருக்கு ஒருத்தர் நம்ம பேசி தெரிஞ்சுக்கணும்னு கிடையாது. இது ஆன்மா சம்மந்தப்பட்டது. நமக்கு எங்கே உபதேசம் கொடுக்குறாங்களோ வழங்கப்படுதோ அந்த இடத்துல தான் நம்ம கேட்டு அதுக்கு தெரிஞ்சுக்கணும்.
சாமி, ஐயாவுக்கு தெரியலன்னா இல்ல, கேள்வி கேட்டா பதில் சொல்ல திறமை இருக்குது, ஐயா கொடுக்குறாரு.
இருக்கு சாமி, இருக்கு. இல் இல்லை சாமி, போன போன பௌர்ணமிக்கு நான் பார்த்தேன் சாமி, போன பௌர்ணமிக்கு நான் பார்த்தேன்.
தேவையில்லாத கேள்வி எல்லாம் கேட்க மாட்டாங்களா சாமி?
ஒன் ஹவர் உக்காந்துக்கிட்டு அதே வார்த்தைகளை திருப்பி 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 உலகத்துக்கு தேவையானதை மட்டும்தான் கேட்குறாங்களே தவிர தனக்கு என்ன வேணும், நம்ம ஏன் தேடி வரோம்,
அது தெரிஞ்சு கேட்கலாம் தப்பு இல்ல.
நம்ம ஏன் சாமி இங்கே தேடி வரோம், நம்ம நம்ம சூழ்நிலை என்ன, நம்ம உபதேசம் வாங்குறோம், எத்தனாவது பாடம் வாங்குறோம், அதுக்கு மட்டும்தான் சாமி நம்மளால டவுட்டு கேட்கணும். நமக்கு என்ன தேவை? இப்போ நமக்கு பசிக்குதுன்னா நம்ம சாப்பாடு கேட்போம் இல்லை சாமி, அந்த மாதிரி நமக்கு என்ன தேவைன்னு மட்டும்தான் சாமி நம்ம கேட்கணும். சித்தர்களை பற்றியெல்லாம் கேட்கக்கூடாது சாமி. சித்தர்களோட பேசுகிற தகுதி நமக்கு இல்லையே சாமி. அவங்க உயர்ந்து நிற்கிறாங்க. ஐயாவே சொல்லுவார், அவங்களோட பேசுகிற தகுதி நமக்கு இல்லை, அந்த தகுதி எனக்கே இல்லைன்னு ஐயா சொல்லியிருக்காரு. நீங்கள் எத்தனை பேர் அந்த எத்தனை ஆத்மாக்கள் கேட்டுக்கிட்டீங்க எனக்கு தெரியாது. அப்படி இருக்கும்போது சித்தர்களை பற்றி நீங்கள் அந்த கேள்வியெல்லாம் கேட்கக்கூடாது. நமக்கு என்ன தேவை அது மட்டும்தான் நீங்கள் கேட்கணும். அப்படி இருக்கும்போது ஒவ்வொருத்தரும் அந்த பாடத்தில் வந்து எந்த டவுட்டாக இருந்தாலும் ஐயாவை கேட்கலாம். நான் ஐயாவை எந்த குறையும் நான் சொல்ல மாட்டேன். நமக்காகவே அர்ப்பணிச்சிருக்கார் இவர். அந்த மாதிரி ஒரு ஜீவன் நமக்காகவே இது அவதரிச்ச ஒரு அன்பு ஜோதி. அப்படி இருக்கும்போது நமக்கு என்ன தேவை அது மட்டும்தான் நம்ம கேட்கணும். ஒருத்தர் சாமி, ஒரு ஏழை விவசாயி சாமி, அந்த ஏழை விவசாயி நான் கடவுளை பார்க்கணும் பார்க்கணும் பார்க்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டார். அப்போ கடவுள் ஒரு நாள் வந்து அவர் கனவுல சொன்னாராம், ஐயா நான் உன் வீடு தேடி வரேன், எனக்கு என்ன நீ செய்யணும்னு ஆசைப்படுறியோ அதை செய் அப்படின்னு சொன்னாராம். அந்த விவசாயி என்ன பண்ணாரு, அவர் நிலத்துல விளைஞ்சது எல்லாத்தையும் அவர் படையெல்லாம் போட்டு எல்லாத்தையும் சமைச்சு அந்த இறைவனுக்காக வச்சு காத்திருந்தார். அவரும் அவங்க வீட்டில் உள்ளவங்களும். இன்னைக்கு கடவுள் நம்மளை தேடி வராரு, நமக்கு கையில் இருக்கிறத சாப்பாடு அவருக்கு நம்ம உபசரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கடவுள் வரல. அன்னைக்கு பொழுது வெடிச்சு போச்சு. அன்னைக்கு என்ன பண்ணாரு, வரலையே வரலையேன்னு ஏக்கத்தோட காத்திருந்தார் அந்த விவசாயி. அப்போ இந்த விவசாயி வீட்டுக்கு ஒரு பரதேசி வந்தார். பரதேசினா யாரு? அவர் ஒரு சித்தர். சித்தர் வடிவத்துல கடவுள் வந்தார். அவர் வந்துட்டு எனக்கு பசிக்குது சாமி, எனக்கு பசிக்குது உபசரிங்கன்னு கேட்டார். அப்ப அவர் என்ன பண்ணார், இது கடவுளுக்காக படைக்கப்பட்டது, இது கடவுளுக்காக படைக்கப்பட்ட விருந்து, இது உங்களுக்கு நான் கொடுத்தா எப்படின்னு கேட்டார். இல்லை, நான் பசியோடு வந்திருக்கிறேன் சரின்னு சொல்லிட்டு அவருக்கு உபச்சரிச்சார். அவர் சாப்பிட்டுட்டு வயிறார சாப்பிட்டு மனசார வாழ்த்திட்டு போயிட்டார். மறுநாள் அதே நேரத்தில் மறுநாள் வர கடவுள் வர வரன்னு சொல்லிட்டு வராமையே விட்டுட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு வருத்தத்தோடு இருந்தாங்க. மறுநாள் ஒரு விதவை பெண் ஒரு விதவை பெண் கையில குழந்தையோடு வர.
சூடாக
அப்போ வரும்போது அந்த விவசாயி பார்க்கிறார். அம்மா உனக்கு என்ன வேணும்னு கேட்கிறார்.
சூடாக
ஐயா, என் நாட்டில் மழை இல்லை, பஞ்சம், எங்களுக்கு வறுமையில் நாங்கள் வாழ்றோம், என் குழந்தைய நானும் இந்த ஊருக்கு போனால் நாங்கள் வயிறார சாப்பிடலாம் என்று எங்களுக்கு உபச்சரித்தாங்க, அதனால நாங்கள் வந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சாப்பாடை அவங்களுக்கு உபச்சரித்தாங்க.
எல்லாம் ரெடியா இருக்கு.
அந்த குழந்தையும் அந்த
ம்
இப்போ விடுறீங்களா இல்லை பத்து நிமிஷம் கழிச்சு விட போறீங்களா?
தாயும் வயிறார சாப்பிட்டுட்டு மனதார வாழ்த்திட்டு
சாப்பாடு தானே?
ஆ, எல்லாம் ரெடியா இருக்கு.
போனார்கள்.
நின்றாங்க விட்ருங்க.
அப்பவும் கடவுள் வரவில்லையே, நம்ம செஞ்ச சாப்பாடெல்லாம் வீணா போகுது அப்படின்னு வருத்தத்தோடு இருந்தார். அந்த வருத்தத்தோடு இருந்தவருக்கு மறுநாள் அதே ஒரு ஒரு விவசாயி வருத்தத்தோடு ரொம்ப வருத்தத்தோடு இருந்தார். அப்போ அந்த கடவுள் வரல, கடவுளே வரலையே அப்படின்னு சொல்லி அவர் வருத்தத்தோடு இருக்கும்போது மறுநாள் ஒரு ஒரு சீடராக வந்தார். அந்த சீடர்ன்றது யாரு? நம்ம தான். அந்த சீடராக வந்துட்டு அவங்க வீட்டில் எனக்கு சாப்பாடு உபசரிங்க அப்படின்னு கேட்டார். சாப்பிட்டார். அப்போ கடவுள் என்ன சொன்னாரு? நீங்க கடவுள் வருவார் வருவார் என்று பார்த்தேன், நீங்க வரல, அப்புறம் ஏன் என் கடவுள் வந்தீங்கன்னு கேட்டார். நான் ஒரு வாட்டிக்கு மூணு வாட்டி வந்தேனேப்பா உன் வீட்டுக்கு, ஒரு வாட்டிக்கு மூணு வாட்டி உன் வீடு தேடி நான் வந்தேனே அப்படின்னு சொன்னார். அப்போ அந்த விவசாயி சொன்னார், நீங்க வந்ததை நான் பார்க்கலையே, முதல்ல ஒரு சீடரா நான் வந்தேன், மறுபடியும் ஒரு விதவை பெண்ணு குழந்தையோட நான் வந்தேன், மறுபடியும் ஒரு குருவா நான் வந்தேன். இந்த மூணு உருவத்துல வந்தது நான் தான். நீங்க எப்படி மனசார பார்க்குறீங்களோ அந்த கோணத்துல தான் நான் இருப்பேன். யார் வந்தாலும் அவங்கள மனசு வலிக்கிற மாதிரி நீங்க பேசக்கூடாது. எத்தனை பசியோடு வரவங்களுக்கு உங்க கையில இருக்கிறத நீங்க உபசரிக்கணும். அப்ப அந்த கடவுளுக்கு செய்யற காணிக்கை மனசார சாப்பிட்டு வ- வயிறார சாப்பிட்டு மனதார வாய்க்கிறாங்க பார்த்தீங்களா, அதுதான் கடவுளுடைய வடிவம். அந்த வடிவத்துல தான் நம்ம ஐயாவை பார்க்குறோம். இங்க வயிறார நமக்கு சாப்பாடு கிடைக்குது. ஐயா சொல்லுவார், எவ்வளோ தூரத்துல இருந்து வரீங்க, எங்களால முடிஞ்சது ஒரு வேளை நாங்க சாப்பாடு போட முடியும், நான் இல்லைன்னா கூட அந்த ஆசிரமம் நடக்கும், நான் இருக்கும்போது எப்படி நடந்ததோ அதே மாதிரி நடக்கும், நான் இல்லைன்ற குறையே உங்களுக்கு இருக்கக்கூடாது அப்படின்னு ஐயா சொல்லியிருக்கார். அதே மாதிரிதான் ஐயாவும் சீரும் சிறப்புமாக அந்த ஐயா காட்டிய பாதையில போய்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரிதான் நம்மளுக்கு அன்னதானமும் நடக்குது. நம்மளை எல்லாருக்கும் வழி நடத்துறாரு.
நம்ம எல்லோரும் இந்த ஆன்மாக்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு ஒரு மனதோடு இருந்து இந்த ஆசிரமத்தில் ஐயா இருக்கும்போது நம்ம எப்படி இருந்தோமோ அதே ஒரு மனநிலையோடு நம்ம இருக்கணும். ஐயா கிட்ட கேட்குற கேள்வியெல்லாம் ஏதோ நம்ம கேட்குறோம் அப்படின்னு ஐயா கிட்ட எல்லாம் கேட்கக்கூடாது. கேளுங்க, உங்கள் மனதில் பட்டத்தை கேளுங்க, உங்களுக்கு என்ன தேவையோ அது கேளுங்க. அவங்கள பற்றி இவங்கள பற்றி நாட்டை பற்றி இதெல்லாம் கேட்க வேண்டாம். நமக்கு எதுக்கு வந்திருக்கோம்? நம்ம நமக்கு தேவையானது கேட்க தான் நம்ம வந்திருக்கோம். அது கேளுங்க. அன்பே சிவம், மனமே குரு. ஓம் நம சிவாய.